தமிழ் மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள். ஆகையால் நான் இதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்திருக்கின்றேன் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் அவர்கள் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டத்திலே தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அங்கிருந்த மூத்த அரசியல்வாதிகள் இல்லை, விலக வேண்டாம் என்று அவரை வற்புறுத்தி இருக்கின்றார்கள். என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். மாற்றம் வேண்டும், புதியவர்கள் வர வேண்டும், தமிழ் தேசிய அரசியலை இனி இளைஞர்கள் மற்றும் புதியவர்கள் தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். இறுதி சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பத்தை மக்கள் பார்க்கின்றார்கள். எனவே புது மாற்றத்தினூடாக ஏதாவது ஒரு தீர்வை எட்டக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள், குறிப்பாக தமிழ் இளைஞர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அதனை தாண்டி தென்னிலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் என்பது இங்கிருக்கின்ற இளைஞர்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அரசியல் மீதான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த அரசியலை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கின்றது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் காலம் அந்தந்த நேரத்தில் தகுதியுடையவர்களை தானாகவே முன்னோக்கி கொண்டு செல்லும் என்கின்ற அடிப்படையிலே தற்பொழுது இருக்கின்ற இளைஞர்களை தமிழ் தேசிய அரசியலுக்கு முன்னோக்கி நகர்த்துகின்றது காலம். அதற்கமையத்தான் அதிலிருந்து ஒதுங்க வேண்டும். நீங்கள் கட்சி பதவியில் இருந்து கொண்டு இந்த இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் ஆதரவு வழங்குங்கள் என்றுதான் பொதுமக்கள் கூறுகின்றார்கள். இதை பலர் ஏற்பதாக இல்லை. இருந்த போதிலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் தான் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, விலகிக் கொள்வதாக அறிவித்திருக்கின்றார். அதாவது இளைஞர்கள் புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கின்ற வகையில் தான் விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். அவரை பலருமே பாராட்டி வருகின்றார்கள். இதே முடிவை தான் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் இடம்பெற்ற போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சித்தார்த்தன் அவர்கள் கூறியிருக்கின்றார். அதாவது மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள், நான் இதிலிருந்து விலகுகின்றேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். அப்போது அங்கிருந்த சில மூத்த தலைவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் விலகினால் வாக்கு வீதம் குறையும், நீங்கள் விலகாதீர்கள், நீங்கள் விலகினால் எல்லோருமே விலக வேண்டி வரும் என்கின்ற அடிப்படையிலே அவர் விலகுவதாக எடுத்த தீர்மானத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். எனவே அவர் மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு ஒரு மனச்சாட்சியான மனிதராக அந்த நேரத்தில் அவர் சிந்தித்து அந்த முடிவுக்கு வந்திருக்கின்றார். அதனை இங்கிருக்கின்ற பழைய அரசியல்வாதிகள் அவர்களின் பதவி ஆசைகளுக்காக விலகிச் சென்ற இளைஞர்களுக்கு வழிவிடுகின்றேன் என்று சொல்பவர்களையும் இழுத்து பிடித்து வைத்துக் கொண்டிருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே சித்தார்த்தன் அவர்களும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடன் இணைந்து தமிழ் சமூகத்தால் மரியாதை கெட்டு அவமானப்பட்டு போவதை விட தற்பொழுதே ஒதுங்கிக் கொள்வது கௌரவமான ஒரு விடயமாக இருக்கும் என்பதை மக்களின் கருத்தின் அடிப்படையில் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஆகவே சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போது அவர் தெரிவித்த சில கருத்துக்களில் தமிழர்களுக்கு உடன்பாடு இல்லை, அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்று அவர் இளைஞர்களுக்கு வழிவகுத்து போகின்ற போது அவரை கௌரவமாக மரியாதையாக பாராட்டி பெரிய மனுஷன் என்றால் இவர்தான் பெரிய மனுஷன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவரை வழி அனுப்பி வைக்கின்றார்கள். அதே கௌரவத்துடன் தான் நீங்களும் வெளியேறி போக வேண்டும் என்று தமிழ் இளைஞர்கள், தமிழ் மக்கள் விரும்புகின்றார்கள். அப்படி வெளியேறி போகாமல் அடம் பிடித்துக் கொண்டு ஒற்றை காலில் நின்று மானங்கட்டுத்தான் வெளியிலே போவேன் என்று இருந்தால் அதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.